அனைவருக்கும் வணக்கம். சற்றமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மகளிர் உரிமை தொகையில் தற்போது புதிய மாற்றம். மீண்டும் தமிழகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன புதிய திட்டங்கள் தற்போது அறிவிக்கப்பட்டனர், யார் யாருக்கு ரூபாய் ஆயிரம் மீண்டும் கொடுக்கப்படும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு புதிய தகவல் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். விடுபட்டவர்களுக்கு விரைவில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து சட்டப்பேரவையில் கூறியதாவது: முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விடுபட்டவர்களுக்கு விரைவில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் எனவும் வருகிற ஜூன் மாதத்தில் நான்கு கட்டங்களாக ஒன்பதாயிரம் இடங்களில் மீண்டும் முகாம்கள் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது வரக்கூடிய நாட்களில் ஜூன் மாதம் முதல் ஒன்பதாயிரம் இடங்களில் முகாம்கள் அமைக்கப்பட்டு யார் யாருக்கெல்லாம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே மீண்டும் விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டு அதன் மூலமாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இதுவரைக்கும் ஒன்று புள்ளி பதினாலு கோடி மக்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் பாஞ்சாம் தேதி ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்படுறாங்க. இதற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி முதல் அனைவருக்கும் அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தகுதியுடைய பெண்கள் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக மகளிர் உரிமை தொகை கிடைக்க பெறாத பெண்கள் ஜூன் மாதம் முதல் விண்ணப்பிக்கலாம் அறிவிக்கப்பட்டாங்க. அதற்காக ஒன்பதாம் இடங்களில் மக்களுடன் முதலமைச்சர் முகாம் நடைபெற உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. சட்டப்பேரவையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தொடர்பாக உறுப்பினர் ஈஸ்வரன் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் அதற்கான முக்கிய அறிவிப்பு அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மீண்டும் தகுதியான நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த உரிமை தொகை அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதற்கு முன்னதாக ரூபாய் ஆயிரம் வந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக கூடுதலாக வழங்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்த நிலையில் அதற்கான சாத்தியக்கூறு இல்லை என அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி அவரவர் வங்கி கணக்கில் வரக்கூடிய நாட்கள் வரக்கூடிய நாட்கள் பாஞ்சாம் தேதி அனைவர் அனைவருடைய வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் வர வைக்கப்பட்டன. தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். யார் யாரெல்லாம் ரூபாய் ஆயிரம் பெறாத இருக்காங்களோ அவர்கள் எல்லாமே ஜூன் மாதம் முதல் வாரத்தில் முகாம்கள் மூலமாக விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.